தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலைபல புகன்றிடுவாரும் பொய் சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் மேல் விளைவருகிலர் வீண் கழிக்கின்றார். எய் வந்து உன்பொழி அவர்க்கு அறிவருள்வீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலைபல புகன்றிடுவாரும் பொய் சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார் மேல் விளைவருகிலர் வீண் கழிக்கின்றார். எய் வந்து உன்பொழி அவர்க்கு அறிவருள்வீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.